அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஸ்டேலின் இனப்படுகொலை என்றுமில்லாத வகையில் உச்சமடைந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி 4 நாட்களில் 700க்கும் மேற்பட்ட காசா பொதுமக்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். மருத்துவமனைகள் அனைத்தும் செயலிழந்திருக்கின்றது. மக்களுக்கு உணவில்லை, பசி, பட்டினி, மரணங்கள் என காசா மிக பயங்கரமான ஒரு பூமியாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகின் மனசாட்சியற்ற ஒரு சில நாடுகளை தவிர அத்தனை நாடுகளும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள் மிக கடுமையான சீற்றமடைந்திருக்கின்றார்கள். அதிலும் உச்சகட்டமாக சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான முடிவுகளை எடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் ஏறக்குறைய 116 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களுக்கு அங்கு மருத்துவமனைகள் செயற்படாத நிலையில் இன்னமும் உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அனைத்து மருத்துவமனைகளும் இஸ்ரேலினால் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் காசாவுக்குள் உதவிகளை அனுமதிக்கப் போகின்றோம் என இஸ்ரேல் சர்வதேச அழுத்தங்களுக்காக குறிப்பிட்டாலும் கூட அங்கு 25 முதல் 50 லாரிகளே அனுமதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒரு நாளைக்கு 500 லாரிகள் உதவியால் மில்லியன் கணக்கான மக்கள் அங்கு சிக்கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை மக்களுக்கு 2.2 மில்லியன், ஏறக்குறைய 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு 25 முதல் 50 லாரிகள் என்பது மிகப்பெரிய சமுத்திரத்தில் ஒரு துளியை போன்ற உதவியை அனுமதித்துவிட்டு நாங்கள் காசாவுக்குள் உணவை அனுப்பியிருக்கின்றோம், மக்களை பட்டினி போடவில்லை என்று பொய் பிரச்சாரத்தை இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்கா இஸ்ரேலின் உடைய உதவி நிறுவனங்கள் மூலம் ஏற்கனவே அங்கு உதவி பணிகளை மேற்கொள்வதற்கும் பார்வையிடுவதற்கும் தங்குதடை இன்றி செல்வதற்கும் ஐக்கிய நாடுகள் சபை, ஐநாவினுடைய UNRWA மிகப்பெரிய பணிகளை ஆற்றி வருகின்றார்கள். ஆனால் இந்த அமைப்புகளை எல்லாம் விடுத்து தாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய போகின்றோம், தங்களுடைய அமெரிக்க இஸ்ரேலிய தொண்டு அமைப்புகள் உள்ளே சென்று உதவி செய்வார்கள் என்று ஒரு கோரிக்கை விடுத்தார்கள். அதை ஐநா உடனடியாக மறுத்திருக்கின்றார்கள். நீங்களே குண்டுகளை போட்டு நீங்களே மக்களை கொலை செய்துவிட்டு நீங்களே உதவி செய்வதென்றால் இது நம்பும்படியாகவா இருக்கின்றது? என்னை கொல்ல வருபவனிடம், என் மக்களை கொலை செய்பவனிடம் அவன் அந்த மக்களுக்கு உணவையும் தான் அளிக்கின்றேன், ஒரு கையிலே கத்தியையும் மறுகையில் உணவையும் கொண்டு வருவதென்றால் இது நம்பும்படியாக இருக்கின்றது. ஐநா உடனடியாக மறுத்து விட்டார்கள். அங்கு ஐநா சபை இருக்கின்றது, UNRWA இருக்கின்றார்கள். ஏற்கனவே நூற்றுக்கணக்கான UNRWA பணியாளர்கள் காசா மக்களுக்கு உணவு வழங்கிய போது, உதவி வழங்கிய போது தங்கள் உயிரை இழந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ஐநாவினுடைய பணியாளர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றது. உலகின் எந்த யுத்தத்திலும் இல்லாத அளவுக்கு ஐநா பணியாளர்கள், ரெட் கிராஸ் பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்கள் கொல்லப்பட்ட ஒரு கரைபடிந்த யுத்தமாக இந்த நெதன்யாகு இனப்படுகொலையாளின் யுத்தம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் ஐநா தெளிவாக கூறுகின்றார்கள், நீங்கள் கொலைகாரர்கள் அங்கு உதவி செய்வதற்கு நாங்கள் நம்ப மாட்டோம். எங்களுடைய லாரிகள் உதவி பொருட்கள் இருக்கின்றன, 500க்கும் மேற்பட்ட லாரிகள் அணிவகுத்து நிற்கின்றன, அவற்றை உதவிக்கு அனுப்ப விடுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். 25 முதல் 50 லாரிகள் அங்கு விடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அவை முற்றாக காசா பொதுமக்களை சென்றடைந்தனவா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த சூழ்நிலையில் தான் 500 லாரிகள் உணவுகள் தினமும் தேவைப்படும் பொழுது வெறும் 25 முதல் 50 லாரிகளை உள்ளே அனுப்பிவிட்டு நாங்கள் உணவை அனுமதித்து விட்டோம் என்று மிகப்பெரிய அளவில் உலகை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இந்த 25 முதல் 50 லாரிகள் சென்றதற்கு கூட இஸ்ரேலின் கொடூரமான காட்டு மிராண்டித்தனமான அமைச்சர்கள் பென்கவர், சிமோரிச் போன்ற மனிதத்தன்மையற்ற ஒரு கொடூரமான ஜந்துக்கள் இதை மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்கின்றார்கள். அந்த மக்களை குழந்தைகள் முதல் பெண்கள், நோயாளிகளை யாருக்கும் உணவு வழங்கக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு துளி உணவையும் அனுமதிக்கக்கூடாது. அது குழந்தைகள் பட்டினியால் செத்தாலும் பரவாயில்லை என்று மிக மோசமான கருத்துக்களை இஸ்ரேலினுடைய அமைச்சர்கள் கூறியிருக்கின்றார்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு நாட்டின் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே இவ்வாறு கூறும்போது அந்த நாடு எப்படி இருக்கும் என்று. ஆனால் இப்படியான ஒரு இனப்படுகொலை மிக்க துவேசம் மிக்க பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்ய வேண்டும் என்ற காட்டுமிராண்டித்தனமான அமைச்சர்களுக்கு மத்தியில் ஒரு சில மனிதநேயம் படைத்தவர்களும் இஸ்ரேலுக்குள்ளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் என்பதை காட்டுவதைப் போல இஸ்ரேலிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஜார் கோலன் அவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஒரு தீண்டத்தகாத நாடாக உலகில் மாறிக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் உலகின் அனைத்து நாடுகளினாலும் தள்ளி வைக்கப்படக்கூடிய ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு சாதாரண அரசு, ஜனநாயக அரசு பொதுமக்கள் மீது போர் தொடுப்பதில்லை, குழந்தைகளை கொல்வதில்லை, ஒட்டுமொத்த மக்களினுடைய குடியிருப்புகளை அழிப்பதில்லை, முழு மக்களையும் இடம்பெயர செய்ய முயலுவதில்லை என எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜார் கோலன் காசாவில் நடக்கும் போரை கண்டித்து காசாவில் குழந்தைகளை ஒரு பொழுதுபோக்காக இந்த நெதன்யாகு அரசு கொன்று வருவதாக ஒரு மிக கடுமையான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலுக்குள்ளே இருந்து இந்த அறிவிப்பு வந்திருப்பது தான் இங்கே மிகவும் முக்கியமானதொன்று. ஒரு நல்லொழுக்கம் மிக்க இராணுவத்தில், ஒரு நல்லொழுக்கம் மிக்க நாட்டில் ஒரு குழந்தைகளும் பெண்களும் நோயாளிகளும் கொல்லப்படுவதும் மருத்துவமனைகள் தகர்க்கப்படுவதும் கிடையாது.
அரபுலக நாடுகள் எல்லாம் இனப்படுகொலை ஆளியினுடைய முதலாளி ட்ரம்புக்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிற சவுதி அரேபியா, ஐக்கிய எமிரேட்ஸ் போன்றவர்கள் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் கூறுகின்றார், நல்லொழுக்கம் மிக்க நாடுகள் குழந்தைகளை கொல்வதில்லை, வீடுகளை அழிப்பதில்லை, மருத்துவமனைகளை தகர்ப்பதில்லை என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். பாருங்கள், தென்னாப்பிரிக்கா நிறவெறி காலத்தில் எவ்வாறு உலக நாடுகளினால் தள்ளி வைக்கப்பட்டதோ அதே போன்று இஸ்ரேல் ஒரு தீமை மிக்க நாடாக என்று உலகினால் அடையாளப்படுத்தப்படும் நிலை ஏற்பட்டிருப்பதாக இடதுசாரி தலைவர் அவர்கள் மிக தெளிவான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அவருக்கு வழக்கம் போல நெதன்யாகு, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தலைவர் ஜமீன் எல்லாம் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் அவர் கூறியதைப் போல குழந்தைகளை பெண்களை இலக்கு வைத்துக் கொள்வதில்லை என இஸ்ரேல் இராணுவத்தின் தளபதி உடனடியாக ஜாயர் கோலன் இஸ்ரேல் ஜனநாயக கட்சி தலைவருக்கு கண்டனத்தை வெளியிடுகின்றார். இத்தனை வீடியோ பதிவுகள், புகைப்படங்கள் வருகின்றன. நீ யார் என்பது உலகத்திற்கே தெரிகின்றது, இஸ்ரேல் இராணுவம் யார் என்பது உலகத்துக்கே தெரிகின்றது. இப்படியான சூழ்நிலையில் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதைப் போல இவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை நாங்கள் மறுக்கின்றோம். நாங்கள் ஜனநாயக ரீதியில் இராணுவ ஒழுக்கத்தில் தான் போரிடுகின்றோம் என இஸ்ரேல் இராணுவ தளபதி வெளிப்படையாக பேசுகின்றார். கொஞ்சம் கூட வெட்கமில்லையா? ஒரு மனசாட்சியற்ற யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இராணுவத்தினுடைய தளபதி இஸ்ரேலுக்குள் எழுந்திருக்கக்கூடிய அந்த குரலுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை நம்மளுடைய இராணுவம் ஒரு நல்லொழுக்கம் மிக்க இராணுவம், அந்த நல்லொழுக்கத்தை தான் காசாவில் இவர்கள் செய்யும் அட்டூழியங்களை, போர்க்குற்றங்களை, கொலையை, கொள்ளையை, கற்பழிப்புகளை எல்லாம் வீடியோ பதிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேலுக்குள்ளும் எதிர்ப்பு குரல்கள் எழுந்திருக்கின்றன, எழ ஆரம்பித்திருக்கின்றன என்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் பெருமளவான இஸ்ரேலிய அமைச்சர்கள் இந்த கொலைகார நெதன்யாகுவுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து கத்தார் இருந்து விரக்தி அடைந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைதி முயற்சிகளை தடம்புரள செய்வதால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும் என நாங்கள் நினைக்கவில்லை, கத்தார் பிரதமர் நேரடியாக கூறுகின்றார். கடந்த வாரம் அமெரிக்க இஸ்ரேலிய கைதியான எடன் அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து காசா மீதான இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதல்கள் அமைதிக்கான புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கைகளை அரித்து வருவதாகவும் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான செயற்பாடுகள் அனைத்து நம்பிக்கைகளையும் தவிடுபொடியாக்குவதாக கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த துயரத்தை முடிவுக்கு கொண்டு வர அந்த தருணம் ஒரு கதவை திறக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் பதில் மிகவும் வன்முறையான தாக்குதல் அலையாக இருந்தது. இது ஏமாற்றம் மிக்க விடயமாக நமக்கு மாறியிருக்கின்றது என்று கூறுகின்றார். இவ்வளவு விடயங்களை இப்போது பேசக்கூடிய கத்தாரினுடைய பிரதமர், கத்தாரினுடைய மன்னர், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் ஒரே நாடு அமெரிக்க ஜனாதிபதி வரும் பொழுது தங்களுடைய ட்ரில்லியன் கணக்கான ஒப்பந்தங்கள் குறித்தும் வர்த்தகம் குறித்தும் தங்களுடைய அரண்மனையினுடைய சுகபோகங்களை ட்ரம்புக்கு சுட்டி காட்டுவதிலும் மெனக்கட்டிருப்பதை விட இந்த காசா மக்களினுடைய பிரச்சனை குறித்து அனைத்து அரபுலக நாடுகளின் தலைவர்களையும் அழைத்து ஒரு விடயத்தை ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டியிருக்கும். எத்தனையோ வர்த்தகம் குறித்து பேசினீர்கள், ஒப்பந்தங்கள் குறித்து பேசினீர்கள், போயிங் விமானங்கள் வாங்குவதை குறித்து பேசினீர்கள், கத்தார் அமெரிக்கா இடையில் செய்யப்படக்கூடிய வர்த்தகங்கள் 10 வருடத்துக்கு பின்பு நடக்கக்கூடிய வர்த்தகங்கள் குறித்தெல்லாம் பேசினீர்கள். ஆனால் பக்கத்து நாட்டில் மக்கள் கொற்றியிரும் கொலையுருமாக தற்போது இந்த கணத்தில் செத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பேசவில்லை. ஆனால் இப்போது ஏமாற்றம் அளிக்கின்றது என்று மிகப்பெரிய அளவிலான ஒரு அறிவிப்பை கத்தார் விடுத்திருக்கின்றார்கள். கத்தார் இந்த அறிவிப்புக்கு பின்னால் இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அரபுலக நாடுகள் இந்த பிரச்சனையை தட்டி கேட்க வேண்டியவர்கள் தங்களுடைய சகோதர சகோதரிகள் இரத்த வெள்ளத்திலே அங்கு வீழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எதிராக கிளர்ந்தள வேண்டிய நாடுகள் அந்த மக்கள் அமைதியாக சுகபோகங்களில் திளைத்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் அமெரிக்காவுடன் செய்த வர்த்தக ஒப்பந்தங்களினுடைய வீரியம் அதனுடைய ட்ரில்லியன்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாடுகளினுடைய ஊடகங்கள் ட்ரில்லியன் கணக்கான ஒப்பந்தங்களினால் ஏஐ தொழில்நுட்பம் பெறப்போகின்றது, ட்ரோஃபோ தொழில்நுட்பம் பெறப்போகின்றது, அதிநவீன ஆயுதங்கள் பெறப்போகின்றது என தங்களுடைய பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபுலகுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளின் மக்கள் இன்று மிகப்பெரிய அளவில் சீற்றமடைந்திருக்கின்றார்கள், அறச்சீற்றம் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இதில் சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட இது ஒரு பாலஸ்தீன படுகொலை, இஸ்லாமிய மக்கள் மீதான படுகொலை என்பதற்கு அப்பால் இது ஒரு மனித படுகொலை, ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய இனப்படுகொலை, இது ஜெனோசைட். இந்த ஜெனோசைட்டுக்கு எதிராக ஸ்பெயினில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே நேற்று முன்தினம் நெதர்லாந்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தை நடத்தினார்கள். இன்று ஸ்பெயின் அரசாங்கம் எந்த ஒரு உறவைகளையும் வைத்துக் கொள்ளக்கூடாது, முழு ஐரோப்பிய நாடுகளும் இதில் தலையிட வேண்டும், இஸ்ரேலினுடைய செயற்பாடுகளை வெட்கி தலைகுனியக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன என்று ஒரு ஸ்பெயின் நகர வீதிகளில் மிகப்பெரிய போராட்டம். பிரிட்டனில் நாளை மறுதினம் அதற்கு பின்னர் போராட்டங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஐரோப்பா முழுவதும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனங்களை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன், யூகே பிரிட்டனினுடைய அதிபர், கனடாவினுடைய அதிபர் மார்க் கார்னி, ஸ்டார்மர் பிரிட்டனுடைய அதிபர் அனைவரும் இணைந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும். அமெரிக்க இஸ்ரேல் உதவி நிறுவனங்கள் ஊடாக அங்கு கொடுக்கப்படும் உணவு சென்று சேரும் என்பதிலும் நம்பிக்கை இல்லை. நீங்கள் 20-30 லாரிகளை 50 லாரிகளை அனுப்புவதிலும் அவர்களுக்கு அந்த தேவைகள் போதாது என்பதால் உடனடியாக யுத்தத்தை நிறுத்தாது விட்டால், உடனடியாக உதவிகளை முழுமையாக அனுமதிக்காது விட்டால் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை உடனடியாக விதிக்கப் போகின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள். கனடா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் இதுவரை இஸ்ரேலுக்கு கண்டனங்களை வெளியிட்டிருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு வலிக்காதபடி இஸ்ரேல் நீங்கள் அடிப்பதை அடியுங்கள், நாங்கள் வலிப்பது போல காட்டிக்கொள்கின்றோம் என பாசாங்கு செய்தவர்கள் தற்போது வெளிப்படையாக இன அழிப்பை நிறுத்துங்கள், இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என்று கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த உலகியல் மாற்றத்தில் மிக முக்கியமானது. உலகின் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பிரான்ஸ், பிரிட்டன், கனடா போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். பிரிட்டனுடைய பிரதமர் குறிப்பிடுகின்றார், இது சகித்து கொள்ள முடியாதது. பிரான்சினுடைய பிரதமர் நேற்று குறிப்பிடுகின்றார், அனைத்து மக்களையும் வெட்கப்பட வைக்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்திய போது உடனடியாக ரஷ்யா மீது நாங்கள் பொருளாதார தடைகளை விதித்தோம். ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதல், மக்கள் படுகொலைகளை செய்கின்ற பொழுது எதற்காக இந்த ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு தயங்குகின்றீர்கள்? நீங்கள் இரட்டை நிலைப்பாடுள்ளவர்களா? இதுதான் உங்களுடைய மனசாட்சியான மிகப்பெரிய அளவிலான கருத்துக்களை பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். மெக்ரோனுடைய அண்மைய கால நடவடிக்கைகள், ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாளராக தன்னை காட்டிக்கொண்டாலும் பின்னர் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை முற்றாக உணர்ந்திருப்பதால் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான நகர்வுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறியிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்றார், இந்த செயற்பாடு ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் வெட்கமான விடயம். இன்னும் இந்த ஐரோப்பிய நாடுகள் அமைதியாக இருப்பது ஏன் என தொடர்ச்சியாக பேசி வந்தவர் இறுதியாக பிரான்ஸ், பிரிட்டன், கனடா இணைந்து உடனடியாக ஒரு தடையை நாங்கள் விதிக்கப் போகின்றோம், யுத்தத்தை உடனடியாக நிறுத்துங்கள், உதவிப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக இதுவரை அரபுலக நாடுகளும் கூடினார்கள், அரபு லீக் கூடினார்கள், இஸ்லாமிய கூட்டமைப்பு OIC கூடினார்கள். அவர்கள் அனைவருமே காசாவில் போரை நிறுத்துங்கள், நாங்கள் கடும் கண்டனத்தை தெரிவிக்கின்றோம், ஒரு அறிக்கை, அனைவரும் இணைந்து ஒரு புகைப்படம் போஸ்ட் கொடுத்து விட்டு வெளியேறி விடுவார்கள். ஆனால் இம்முறை ஒரு அழுத்தமான ஒரு முடிவை ஐரோப்பிய நாடுகள் எடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். பொருளாதார தடை இஸ்ரேலுக்கு எதிராக என்ற வார்த்தையை முதல் தடவையாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இன அழிப்பு, இனப்படுகொலை, ஜெனோசைட் என்ற வார்த்தையை முதல் தடவையாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அப்பாவி மக்களை இஸ்ரேல் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கின்றார்கள் என்பதை தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியமும் என்று ஒரு மிக முக்கியமான கூட்டத்தை நாங்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றிய இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றிய கூட்டத்தின் போது ஆய்வுக்குட்படுத்தப்படும். காசா மீதான கொடூரமான போரின் காரணமாக பல ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுடனான வர்த்தக ஒப்பந்தங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின் போன்ற பல நாடுகள் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யுமாறு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மனசாட்சியற்ற ஒரு சில நாடுகள் மட்டும், ஜெர்மனி இதை எதிர்த்திருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும் என.
ஜெர்மனி சொல்லும் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை ஒட்டுமொத்தமாக கொன்ற பின்னர் தானா அந்த நேரம் என்பது போல ஜெர்மனியை போன்ற ஒரு சில மனசாட்சி இல்லாதவர்கள் மட்டும் இதை எதிர்த்திருக்கின்றார்கள். அதிகளவான நாடுகள் பிரான்ஸ், பிரிட்டன், அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் உடனடியாக ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை ரத்து செய்ய வேண்டும், இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும், இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி இறக்குமதியை நிறுத்த வேண்டும் என்ற குரல்கள் மக்கள் மட்டத்தை கடந்து தற்போது அரசியல் தலைவர்கள் மட்டத்தில் எழுந்திருக்கின்றது என்று ஒரு மிக முக்கியமான கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தடை விதிக்கப்படுகின்றதோ இல்லையோ, பிரான்ஸ், அயர்லாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் தாங்கள் தடையை விதிக்கப் போகின்றோம், ஐரோப்பிய ஒன்றியமாக விதிக்காவிட்டாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் இருக்கக்கூடிய பல நாடுகள் தடை விதிக்கப் போகின்றோம் என்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்புகளில் நெதர்லாந்தும் தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பல விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உடைய எந்த ஒரு தீர்மானத்தையும் தீர்ப்புகளையும் இஸ்ரேல் நிறைவேற்ற தவறிவிட்டார்கள். இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை மிகப்பெரிய அளவில் தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான தடையை அமுல்படுத்தினார். நெதர்லாந்தும் அதில் முதல் ஆளாக தடைகளை அமுல்படுத்தும் என்பதை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பா முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அலை அறச்சீற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த பாலஸ்தீன மக்களினுடைய இந்த படுகொலை இழப்புக்கள் அவர்களுடைய துயரங்களுக்கு எதிராக உலகம் திரும்பி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவை போன்ற, அர்ஜென்டினாவை போன்ற ஒரு சில நாடுகளை தான் சொன்னோம், மனசாட்சியற்றவர்கள், காட்டு முராண்டித்தனமான படுகொலைகளை ஆதரிக்கக்கூடியவர்கள், குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிப்பதை வீரம் என்று நினைக்கக்கூடிய முட்டாள் சமூகத்தை தவிர அத்தனை நாடுகளும் இன்று கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். இந்த ஐரோப்பிய நாடுகளுடைய முடிவு இந்த சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற சில இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்காவுடன், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த நேரத்தில் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு செருப்பால் அடித்தது போல்தான் இருக்கும் என்று நினைக்கின்றோம். ஏனெனில் ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அமெரிக்காவுடன் செய்த ஒப்பந்தத்தினுடைய வர்த்தகம் குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த அரபுக்களை, அரபுலக நாடுகளை பேசாமல் விடுவோம் என்று பார்த்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகள், காசாவில் நடக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கும் பொழுது எங்களை அறியாமலும் பல விடயங்களை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதைத்தான் நாங்கள் இங்கே சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பல தடைகளை அமுல்படுத்தினால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். ஏனெனில் ஏற்கனவே உலகில் பல நாடுகள் இஸ்ரேல், வட அமெரிக்க நாடுகள், தென்னாப்பிரிக்கா, பிரேசில், சிலி போன்ற மத்திய நாடுகள் எல்லாம் மாறிவிட்டன. இந்த சூழ்நிலையில் இந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய முடிவுகளை முன்மாதிரியாக கொண்டாவது இந்த அரபு லீக் இஸ்லாமிய கூட்டமைப்பு உடனடியாக இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை துண்டிக்கின்றோம், இராயதந்திர உறவுகளை துண்டிக்கின்றோம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து தூதரகங்களையும் நாங்கள் மூடப்போகின்றோம் என்ற ஒரு சிறு அறிவிப்பையாவது வெளியிடுவார்களா என்பது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு, எங்களுடைய ஆதங்கம். இதையும் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லி வைக்கின்றோம். அரபு நாடுகளிலிருந்து யாராவது நண்பர்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் அந்த நாடுகளில் நீங்கள் எந்த வழிகளில் இவற்றுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த வழிகளில் அந்தந்த பிரதேசங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முறைகளில் நீங்கள் அழுத்தங்களை கொடுக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கவுதிப்படை ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை எல்லை கடந்திருக்கின்றது. காசா மிக கொடூரமான கொலைக்களமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் பெங்குரியன் விமான நிலையம் மற்றும் இஸ்ரேலினுடைய ஏனைய விமான நிலையங்களையும் நாங்கள் முடக்குவோம் என்று அறிவித்த பின்னணியில் கவுதிப்படை தாக்குதல் நடத்தினார்களோ இல்லையோ, கவுதிப்படை தாக்குதலை நடத்துவார்கள் என்றெண்ணி பல விமான நிறுவனங்கள் பெங்குரியனுக்கான விமான சேவைகளை நிறுத்திவிட்டார்கள். பல மில்லியன் டாலர்கள் இஸ்ரேலுக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. ஏறக்குறைய 4-5 தினங்கள், ஒரு வார காலப்பகுதியில் பென்குரியன் விமான நிலையம் முடக்கப்பட்டிருக்கின்றது. தாக்குதலை நடத்தாமலே கவுதிகளுக்கு அஞ்சி பல விமான நிறுவனங்கள் தங்களுடைய விமான சேவைகளை முடக்கி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு ஏவுகணை அவர்கள் பென்குரியன் விமான நிலையத்துக்குள்ளேயே வெடிக்க வைத்து காண்பித்திருந்தார்கள். நிச்சயமாக அவர்கள் இன்னும் ஏவுகணை தாக்குதலை நடத்துவார்கள் என்றஞ்சி இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு விமான நிலையங்களாக முடங்கி வரும் சூழ்நிலையில் அடுத்து நாங்கள் இஸ்ரேலின் உடைய முக்கியமான துறைமுகம் ஜாஃபா துறைமுகம் மற்றும் பல்வேறுபட்ட துறைமுகங்களையும் நாங்கள் முற்றாக முடக்கப் போகின்றோம் என்ற ஏற்கனவே ஈலாட் துறைமுகத்தை முடக்கி இருக்கின்றார்கள். ஏனைய செயற்படக்கூடிய இஸ்ரேலினுடைய துறைமுகங்களும் கவுதிகளின் தாக்குதலால் முடக்கப்படும் என்ற அறிவிப்பு இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இதை எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள்? கவுதிகளுடைய தொடர்ச்சியான அறிவிப்புகள் இறுதிக்கட்டத்தில் கவுதிகள் நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து முனைகளிலும் தம்மால் என்ன செய்ய முடியுமோ அவ்வளவு தாக்குதல்களை, அவ்வளவு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த அரபுலகமும் அமைதியாக இருக்கின்ற நேரத்தில் ஏமனில் இருக்கின்ற சிறிய ஆயுத குழு, அவர்கள் சிறிய ஆயுத குழுவாக இருந்தாலும் அவர்கள் வலிமையிலும் வல்லமையிலும் திறனிலும் பாலஸ்தீன மக்களுக்கான தியாகத்திலும் அத்தனை அரபுலக நாடுகளை விட உயர்ந்துதான் நிற்கின்றார்கள். அவர்கள் மீண்டும் சொல்கின்றார்கள், தாங்கள் இறுதி வரை பாலஸ்தீன மக்களுக்காக நிற்போம், இஸ்ரேலினுடைய துறைமுகங்களையும் முடக்கப் போகின்றோம் என்று. கவுதிகளின் அறிவிப்பை சாதாரணமாக இவர்கள் எப்படி இஸ்ரேலை முடக்குவார்கள் என்று நீங்கள் இலகுவாக அவர்களை எண்ணிவிட முடியாது. செங்கடலில் ஆயிரக்கணக்கான தாக்குதலை விமானந்தாங்கி கப்பலை வைத்து நடத்திவிட்டே வெற்றி பெற முடியாத அமெரிக்கா செங்கடலை விட்டு கவுதிகளிடம் ஒப்பந்தம் செய்துவிட்டு பின்வாங்கியோடு இருக்கின்றார்கள். அவர்கள் சொல் வீரர்கள் கிடையாது, இந்த கவுதிகள் செயல் வீரர்கள். அவர்கள் மிக கோபமான அறிவிப்புகளை விடுத்திருக்கின்றார்கள்.
எனவே அடுத்து வரும் நாட்களில் கவுதிகளினுடைய தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டதாக பொய் வழக்குகள் போடப்பட்டு கைது செய்யப்பட்ட ஜார்ஜ் டவுன் அறிஞர் மஹமூத் கலீல் விரைவில் விடுவிக்கப்படுவார் என நம்புவதாக பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் குடியேற்ற காவலிலிருந்து விடுவிக்கப்பட்ட பதார்கான் சூரி அவர்கள் என்று அறிவிப்பு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை எதிர்த்து போராடிய ஒரே காரணத்திற்காக பல மாணவர்கள், பல பல்கலைக்கழக மாணவர்கள், தன்னார்வ தொண்டர்கள் ட்ரம்ப் நிர்வாகம் வந்த பின்னர் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடியில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு நீதிமன்றம் இது சாதாரணமான மாணவர்களின் உரிமை, தடுத்து வைக்க முடியாதுன்னு விடுதலை செய்திருக்கின்றார்கள். அது ஒரு நல்ல விடயம். அதே போல ஏற்கனவே அனைவரும் அறிந்திருப்பீர்கள், தொடர்ச்சியாக செய்திகளை பார்ப்பவர்கள், பாலஸ்தீன பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் அமெரிக்காவில் பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டத்தை ஒருங்கிணைத்தார் என்று மஹமூத் கலீல் என்பவர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறந்த போது கூட அவர் அந்த குழந்தையும் மனைவியும் பார்ப்பதற்கு இந்த ட்ரம்பினுடைய நிர்வாகம் அனுமதிக்கவில்லை என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இந்த நிலையில்தான் விரைவில் மஹமூத் கலீல் அவர்களும் விடுவிக்கப்படுவார். என்னுடைய துக்கம், இழப்பு, வலிக்கு பின்னர் என்னுடைய குடும்பத்தினரை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தபோதும் பாலஸ்தீன மக்களின் நிலை கவலையாக இருக்கின்றது என பாலஸ்தீன மக்களுக்காக சிறை சென்று வந்த பின்னரும் அந்த மிக முக்கியமான ஒரு செயற்பாட்டாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, தொடர்ச்சியாக எங்களுடைய செய்திகள், காணொலிகள், அது சார்ந்த விடயங்களை அறிந்து கொள்ள அகிலம் மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் அகிலம் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்திருங்கள் என கேட்டுக்கொண்டு, மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.